சலஃபு சாலிஹின்கள் இதை செய்யவில்லை என்பது இப்னு தைமியாவுடைய அறிவின்மையாகும். சலஃபு சாலிஹின்கள் அதை செய்திருக்கிறார்கள் என்று இப்னு தைமியாவுடைய அருமை மாணவர் இப்னு கையூம் தன்னுடைய கிதாபு ரூஹில் தெளிவுபட சொன்னதை கடந்த வீடியோவில் நாம் எடுத்து காட்டினோம். அதே கிதாபு ரூஹினுடைய இன்னொரு இடத்தில் இப்னு தைமியாவுடைய அருமை மாணவன் அழகாக இன்னொரு விஷயத்தையும் எடுத்து சொல்வார். சலஃபு சாலிஹின்கள் செய்ததற்குண்டான ஆதாரம், கானத்தில் அன்சாரு இதா மாத்தலஹுமுல் மையித், அன்சார் சஹாபாக்களுடைய மதீனத்து சஹாபாக்களுடைய வழக்கத்தை பற்றி சொல்லுகிறார். அவர்களுக்கு இடையில் ஒரு மரணம் உண்டாகிவிட்டால் அந்த மையத்தை கபரடக்கியதற்கு பின்னால் இஹ்தலஃபு இலா கபிரிஹி யக்ரஊன இந்தஹுல் குர்ஆன், அந்த கபருக்கு பக்கத்துல அந்த மையத்திற்காக வேண்டி குர்ஆன் ஓதுவதற்கு அன்சார் சஹாபாக்கள் மாறி மாறி வருவார்கள். கொஞ்ச நேரம் கொஞ்சம் பேர் ஓதுவாங்க, அவங்க களைச்சு போயிட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்க, வேற கொஞ்சம் பேர் வருவாங்க ஓதுவாங்க. இவ்வாறு முறையிட்டு மாறி மாறி அன்சாரி சஹாபாக்கள் அந்த மையத்திற்காக வேண்டி குர்ஆன் ஓதி இருக்கிறார்கள். இது சலஃபு சாலிஹின்களுடைய வழக்கம்தான். இப்னு தைமியாவுக்கு தெரியவில்லை, அவ்வளவுதான். தற்பொழுது கேள்வி கேட்டவர் கேட்கிறார், சலஃபு சாலிஹின்கள் செய்யாததின் காரணமாக இப்னு தைமியாவை நாம் ஏற்க வேண்டியதில்லை என்றால், இதே இப்னு தைமியாவின் மஜ்மூஉல் ஃபதாவா 3வது பாகம் 173வது பேஜ், தவசுல் இஸ்திகாசாவை பற்றி இப்னு தைமியா பேசுகிறார். அப்படி பேசுகிற பொழுது பெரியோர்களை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடிய தவசுல் சம்பந்தமாக ஒரு கிதாபை நான் எழுதியிருக்கிறேன், அதிலும் இது ஹராம் என்று நான் சொல்லியிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு வார்த்தையை இப்னு தைமியா சொல்வார். மஜ்மூஉல் ஃபதாவா எடுத்து பாருங்கள். மா லம் அரிஃப் அஹதன் சபக இலைஹி, இப்படி வசீலா ஹராம், வசீலா தேடுவது கூடாது என்று இஸ்லாமிய வரலாற்றில் எனக்கு முன்னால் ஒரு அறிஞரும் சொன்னது கிடையாது, சலஃபு சாலிஹின்கள் சொன்னது கிடையாது, குர்ஆன் ஹதீஸில் கிடையாத ஒன்றை இப்னு தைமியா தன்னுடைய அபிப்பிராயமாக வசீலாவும் இஸ்திகாசாவும் ஹராம் கூடாது என்பதாக சொன்ன பொழுது நம்முடைய வஹாபிய மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். சலஃபு சாலிஹின்கள் சொல்லவில்லை என்று பார்க்கவில்லை. ஆனால் வஹாபிய மக்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத குர்ஆன் ஓதி ஹதியா செய்கிற அந்த அமலை இப்னு தைமியா கூடும் என்று சொல்லும் பொழுது அது சலஃபு சாலிஹின்கள் சொல்லவில்லை என்பதற்காக வேண்டி தள்ளுகிற பொழுது இந்த வஹாபிய மக்கள் யாரை பின்பற்றுகிறார்கள்? குர்ஆன் ஹதீஸ் சலஃபு சாலிஹின்களை பின்பற்றுகிறார்களா அல்லது இப்னு தைமியாவை பின்பற்றுகிறார்களா? இரண்டையும் அல்ல. இவர்களுடைய சொந்த சிந்தனையை, சொந்த புத்தியை மட்டும்தான் இவர்கள் பின்பற்றுகிறார்கள்.